வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அச்சமும் கவலையும் இச்சா சக்தியின் உருத்திரித்த வடிவங்கள். நீ எதை அஞ்சி அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ, எதை உன் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருக்க செய்கின்றாயோ, அது நிகழ நீ உதவி செய்கின்றாய். ஏனெனில் விழித்த மேற்பரப்பிலுள்ள உனது இச்சா சக்தி அதை விலக்கிய போதிலும் அடியிலுள்ள மனம் அதையே எப்பொழுதும் வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. அடி உணர்வு உன்னுடைய விழிப்புணர்வுடன் உள்ள சக்தியையும் புத்தியையும் விட பலம் பலம் வாய்ந்ததாகவும் விரிவுடையதாகவும் தன் நினைப்பை நிறைவேற்றிக் கொள்ள சாதன வாய்ப்புடையதாகவும் உள்ளது. ஆனால் இவை இரண்டில் கூட்டு பலத்தை விட அதிக பலமுடையது ஆத்மா. அச்சத்தையும் எதிர்பார்ப்பையும் விட்டுவிட்டு ஆத்மாவின் விழுமிய அமைதியிலும் அடைக்கலம் போகும். கடவுள் எல்லையற்ற இந்த உலகை ஆத்ம ஞானத்தால் உண்டாக்கினான். அந்த ஞானம் தொழிலில் ஈடுபடும் போது தன்னைத்தானே நிறைவேற்றிக் கொள்ளும் சக்தி படைத்த இச்சா சக்தி ஆகிறது. அவன் தனது அனந்த தன்மையை ஒரு எல்லைக்கு உட்படுத்த அஞ்ஞானத்தை பயன்படுத்தினான். ஆனால் அச்சம், தளர்ச்சி உள்ள சோர்வு, தன்னம்பிக்கையின்மை, பலவீனத்திற்கு இடமளித்தல் இவையே தான் படைத்தவற்றை அழிக்க அவன் பயன்படுத்தும் கருவிகளாகும். இவற்றையெல்லாம் உன்னுள் உள்ள தீமையானவை அல்லது தீங்கானவை, ஒழுங்கற்றவை. இவற்றின் மீது திரும்பினாயானால் அது நல்லதே. ஆனால் அவை உயிர் சக்தியின் ஊற்றையும் பலத்தின் ஊற்றையுமே தாங்கினால் அவற்றை பிடித்து வெளியே தள்ளு, அல்லது நீ இறந்து போவாய்.
இந்த அழிவு சக்திகள் நம்மை தாக்கினால் அது நாம் அகங்காரத்திலிருந்து விடுபட்டு நமது ஜீவனின் மையத்திலுள்ள இறைவனது சந்நித்தியத்தினுள் உணர்வுடன் புகுந்து இறுதியில் அகங்காரத்தால் நம்மீது சுமத்தப்பட்ட துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு முழு ஒளியிலும் அமைதியிலும் களிப்பிலும் வாழ நாம் ஆயத்தமாகின்றோம் என்பதற்கு அடையாளமாகும். அகங்காரத்தால் வாழ்வின் தொடர்புடையவையெல்லாம் துன்பமாக மாற்றுகின்றது. அகங்காரம்தான் நம்முள் உள்ள இறைவனது சந்நித்தியத்தை நாம் உணராதபடியும் அவனுடைய அமைதியான வலிமை வாய்ந்த பொருத்தமான கருவிகளாக ஆகாம் ஆகாமலும் தடுக்கிறது. தனது சொந்த ஆற்றலையும் இன்பம் தூய் தூய்தலையும் அளிக்க மனித இனம் இரு ஆற்றல் வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்தியுள்ளது. தவறான முயங்குதலும் தவறான தவிர்த்தலும். சமய நம்பிக்கையற்ற கொள்கையினால் வரும் தீமைகளுக்கு மருந்தாக கடும் துறவுக்கு ஓடுவதும், கடும் துறவினால் வரும் தீமைகளுக்கு மருந்தாக சமய நம்பிக்கையற்ற கொள்கைக்கு திரும்பி ஓடி வருவதுமே நமது தவறாக இருந்து வந்துள்ளது இரு வந்துள்ளது இருக்கின்றது. நாம் எப்பொழுதும் தவறான இரு எதிர்கோடிகளுக்கிடையே ஊசலாடி கொண்டிருக்கின்றோம். உன்னுடைய விளையாட்டுகளின் அளவுக்கு மீறிய கட்டுப்பாடற்ற விளையாட்டுத்தனம் இல்லாமல் உனது வாழ்க்கையிலும் வேலையிலும் அளவுக்கு மீறிய கடுமையான காரிய மனப்பான்மை இல்லாமலும் இருப்பது நல்லது. நாம் விரும்புவது இரண்டிலுமே விளையாட்டு போக்கான சுதந்திரம் ஒழுங்கும் ஆகும். எந்த திசையில் அளவு கடந்து சென்றாலும் அது வன்முறையாகிவிடும். அமைதி, சமநிலை, இசைப்பாடு இவற்றின் மூலமே உண்மையை கண்டுபிடித்து அதன்படி வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.